அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வந்து நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா உம்மு ஐமன் அப்படிங்கிற ஒரு பெண்ணை பத்தி பார்க்க போறோம். இவங்க யாருன்னா நீக்ரோ அடிமை பெண்கள்ல வந்து இவங்களும் ஒருத்தவங்க. இவங்களோட இயற்பெயர் என்ன சொல்லுவாங்கன்னா பரிகா அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க யாருன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட தந்தையான அப்துல்லா அவங்களோட அடிமை பெண் இவங்க. இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு நாள் வந்து ஆமின் அம்மா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து பிற பிறந்ததுக்கு அப்புறம் இவங்க வந்து இவங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் அழைத்துக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட மாமன்மார்கள்ட்ட வந்து காட்டணும்னு போறாங்க. போகும்போது எதிரி விளையாட்டி போறாங்க. போயிட்டு அவங்க திரும்பி வரும்போது என்ன பண்றாங்கன்னா அவங்க அப்படியே வரும்போது அஃபா அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து அவங்க வஃபாத் ஆயிடுறாங்க ஆமீன் அம்மா. அவங்கள அங்கேயே நல்லடக்கம் செஞ்சுட்டு உம்மு ஐமன் அவங்க தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து பத்திரமா அப்துல் முத்தலிப் அவங்கள்ட்ட வந்து சேர்ப்பாங்க. இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் அவங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கும் வந்து திருமணம் ஆனதுக்கு அப்புறம் இவங்களை வந்து உரிமை விட்டுருவாங்க. இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க வந்து அபிசினியாவுக்கு வந்து ஹிஜ்ரத் செய்த இது முஸ்லீம் குறைஷிகள் கொடுமை தாங்காம ஹிஜ்ரத் செய்தவங்கள இவங்களும் ஒருத்தவங்க. இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஹிஜ்ரத் செஞ்சு ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து மதீனாவுக்கு வருவாங்க. வந்தபோது அப்ப வந்து கஸ்ரஜ் அப்படிங்கிற ஒரு கூட்டத்தை செஞ்ச உபைத் பின் ஜைத் அப்படிங்கிறவங்கள வந்து இவங்க திருமணம் செய்து ஐமன் அப்படிங்கிற ஒரு குழந்தையும் பெற்றெடுப்பாங்க. அதனாலதான் இவங்களுக்கு வந்து உம்மு ஐமன் அப்படிங்கிற ஒரு பேரே வந்துச்சுன்னு சொல்றாங்க. இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களோட இவங்களோட பையன் ஐமன் அப்படி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கைஃபர் போர்ல வந்து இவங்க இறந்துருவாங்க. இவங்க இறந்ததுக்கு அப்புறம் இவங்களோட கொஞ்சம் ஒரு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட கணவரும் இறந்துருவாங்க. உபை பின் ஜைத் அவங்களும் வந்து இறந்துருவாங்க. இறந்ததுக்கு அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாராச்சும் சொர்க்கத்தோட பெண்ணை திருமணம் செய்ய விரும்புறீங்களா, உம்மு ஐமனை திருமணம் செய்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே சொல்லியிருக்காங்க. அப்ப வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க சொல்லணும்னா அவங்க வந்து எவ்வளவு சிறப்பு மிக்கவங்களா இருக்கு சிறப்பு மிக்கவங்களா இருக்கணும். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்க கணவர் இறந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து ஜைத் இப்னு ஹாரித் அப்படிங்கிறவங்களை வந்து திருமணம் செய்து உசாமா அப்படிங்கிற ஒரு ஆண்மகனையும் பெற்றெடுக்கிறாங்க. ஒரு நாள் வந்து இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து போய் எனக்கு வந்து வா இது வாகனம் ஒண்ணு தாங்க, எனக்கு வந்து இங்க இருந்து நான் பயணம் செய்யறதுக்கு எனக்கு ஒரு வாகனம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஒரு ஒட்டகத்தை தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் வந்து உங்களை ஒரு ஒட்டக குட்டி மேல வந்து நான் ஏற்றி வைக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு வந்து இது உம்மு ஐமன் கேட்பாங்க, என்னது ஒட்டக குட்டி மேலே அது வந்து என்ன தாங்குமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எல்லா ஒட்டகமுமே ஒரு ஒட்டகத்தோட குட்டி தானே, அதை தான் நான் அந்த அந்த பொருளை தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க. இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இறந்த நேரத்துல இவங்க வந்து ரொம்ப ஆழ்ந்த துக்கத்துக்கு போயிடுறாங்க. அப்போ வந்து இவங்க ரொம்ப நேரம் வந்து அழுதுகிட்டே இருக்காங்க, ரொம்ப வந்து துக்கத்துக்கு போயிடுறாங்க. அப்போ வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவும் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவும் வந்து இவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லுவாங்க. ஆறுதல் சொல்லும் போது இவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இனிமேல் இறைவனிடமிருந்து வர வஹியே நின்று விட்டதே, அப்புறம் எப்படி நான் வந்து அழுவாம இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்றாங்க. இதை கேட்டோன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு வந்து ரொம்ப ரொம்ப துக்கத்துக்கு அடைஞ்சு அவங்களும் டக்குன்னு அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. வந்து பிற்காலத்துல வந்து உமர் அலி அவங்க வந்து இறந்ததுக்கு அப்புறம் இவங்க வந்து போய் அவங்க செய்தியை கேட்டோன்னே, அவங்க இறந்த செய்தியை கேட்டோன்னே என்ன சொல்றாங்கன்னா, இஸ்லாமே பலவீனம் அடைஞ்சிருச்சே, இதுக்கப்புறம் இஸ்லாம் யாரு வந்து பாத்துப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்றாங்க. இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, இவங்க வந்து அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு இவங்களுக்குலாம் சில பேத்துக்கு வந்து இவங்க வந்து இவங்க சொன்ன ஹதீஸ்லாம் வந்து நிறைய பேர் நிறைய சஹாபாக்கள்லாம் கேட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. இவங்க வந்து உஸ்மான் ரலியல்லாஹு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட கிலாஃபத்துல வந்து மஃபாத்தானதா சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்மளும் அதிக அதிகமாக ரசூல்லா மேல ஹுப்பு வைக்கிறதுக்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.